சிறு பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நேரத்தில் அவருடைய வாழ்க்கையே நமக்காக அர்ப்பணித்து ஒவ்வொரு நாளும் நம்முடைய சேவைகளை செய்திருப்பார்கள். இல்லை என்று சொல்ல முடியுமா? சிறு பிள்ளைகளாக இருக்கக்கூடிய அந்த குழந்தைகள் செய்யக்கூடிய செயல் என்ன? நடக்கும் பொழுதே யூரின் போயிடுவாங்க, அப்படியே உட்கார்ந்து இருக்கும் போது டாய்லெட் போயிடுவாங்க. அதையெல்லாம் முகம் சுளிக்காமல், அது ஒரு பாரம் என்று நினைக்காமல் தாயும் தந்தையும் பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் அதை சுத்தம் செய்வார்கள். அதை ஒரு அலட்சியமாக பார்க்க மாட்டார்கள், அது ஒரு பாரமாக பார்க்க மாட்டார்கள். அன்புக்குரியவர்களே, அதே பெற்றோர்கள் நம்முடைய அசுத்தத்தை சுத்தம் செய்து நம்மை இந்த உலகத்தில் வளர்த்து ஆளாக்கிய பெற்றோர்கள் ஒரு வயதை தாண்டிய பிறகு அவர்கள் அந்த பருவத்திற்கு சென்று விட்டார்கள், அவர்கள் ஒரு நோய்வாய்ப்பட்டு விட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் கழிக்கக்கூடிய அந்த மலஜலங்களை எல்லாம் நாம் பார்ப்பதற்கு, அதற்கு நெருங்குவதற்கும் நாம் தயாராக இல்லை. உலகத்தை பார்த்துவிட்டு உலகத்துடைய ஆசை, உலகத்துடைய செல்வம் தான் நமக்கு பொக்கிஷம் என்று நினைத்துக் கொண்டு பெற்றோர்களை, நம்மை விட முதியவர்களாக இருக்கக்கூடியவர்களை அவர்களை புறக்கணித்து காயப்படுத்தக்கூடிய செயல்கள் தான் இன்றைக்கு லா இலாஹ இல்லல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட பெரும்பான்மையான முஸ்லிம்கள் செய்து கொண்டிருக்கிறார். சற்று யோசிச்சு பாருங்கள் சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த நபி தோழரிடத்திலே 3 முறை உன்னுடைய தாய் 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 என்று சொன்னார்களே, வெறுமனே சும்மா நாவளவில் சொல்லக்கூடிய வார்த்தை அல்ல. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனதருமை கொள்கை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அல்லாஹ்வுடைய மார்க்கமான தீனுல் இஸ்லாத்தை நாம் எல்லாம் அறிந்து கொண்டு, எதை நாம் அறிந்து கொண்டோமோ அதை நம்முடைய வாழ்வில் நாம் கடைபிடித்து உலகத்தில் நாம் எல்லாம் முஸ்லீம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு வாழக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இந்த உலகத்தில் எவ்வாறு நம்முடைய வாழ்க்கை அமைத்து கொள்ள வேண்டும் என்கின்ற பாடத்தை திருமறை குர்ஆனின் மூலமாக வழங்கினானோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த உலகத்தில் எவ்வாறு வாழ வேண்டும் என்கின்ற பாடத்தை தன்னுடைய வாழ்வில் கடைபிடித்து நமக்கு அது பாடமாக வழங்கினார்களோ, இவை அனைத்தையும் நாம் எல்லாம் முழுமையாக அறிந்து கொண்டு அதன்படி நம்முடைய வாழ்க்கையை நாம் ஒவ்வொருவரும் அமைத்து கொள்ள வேண்டும். இதுதான் இஸ்லாம் நமக்கு சொல்லக்கூடிய மிக முக்கியமான பாடம். இப்படிப்பட்ட அந்த பாடத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வுடைய மார்க்கம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு உபதேசங்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளிலே ஒவ்வொரு நாளும் தன்னுடைய மக்களை அழைத்து திருமறை குர்ஆன் சொல்லக்கூடிய ஒவ்வொரு உபதேசத்தையும் தன்னுடைய மக்களுக்கு எடுத்துரைப்பார்கள், போதிப்பார்கள். அப்படி போதிக்கக்கூடிய அந்த உபதேசங்களில் ஒன்றானதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு நாள் ஒரு சபையில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய தோழர்களை பார்த்து சொல்கிறார்கள், நான் பெரிய பாவங்களை பற்றி உங்களுக்கு பட்டியலிடட்டுமா, அதை பற்றி நான் சொல்லட்டுமா என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மூன்று முறை சொல்கிறார்கள். அக்ஃபருல் ஹஃபாயூன், நான் உங்களுக்கு பெரும் பாவங்களை பற்றி சொல்லட்டுமா என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த மக்களை நோக்கி சொல்கிறார்கள். இப்படி கேட்டவுடன் அந்த மக்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, அந்த பாவங்களை பற்றி எங்களுக்கும் நீங்கள் பாடம் எடுங்கள், அந்த உபதேசங்களை நமக்கு எடுத்துரைங்கள் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், முதலாவதாக நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது பெரும் பாவம். இது எல்லோரும் நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது ஏகத்துவவாதிகளாக இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொரும் அறிந்து வைத்திருக்கின்றோம். இது பெரும் பாவம். அந்த பெரும்பாவம் நாம் ஒருபோதும் நம்முடைய வாழ்வில் நாம் செய்துவிடக்கூடாது. உண்மையிலேயே நாம் பெரும்பாவம் என்று சொன்னால் அதை நோக்கி நம்முடைய செயல்களை நாம் அமைப்போமா என்று கேட்டால், ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்ட எந்த ஒரு முஸ்லீமும் பெரும்பாவத்தின் பக்கம், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய அந்த செயலின் பக்கம் நெருங்க கூட செய்ய மாட்டார்கள். அவர்கள் அறிந்து வைத்திருப்பார்கள், அல்லாஹ்வுக்கு இணை வைத்தால் நாளை மறுமையில் நமக்கு சுவனம் கிடைக்காது. அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது என்றால் என்ன என்பதை ஏகத்துவவாதிகளாக இருக்கக்கூடிய நம்மிலே அனைவரும் அதை பற்றி அறிந்து வைத்திருக்கின்றோம். ஒரு மனிதனிடத்திலே அல்லாஹ்வுடைய ஆற்றல் இருக்கின்றது என்று சொன்னால் அது அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது. ஒரு பொருள் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய செயலாக நாம் நம்பினோம் என்று சொன்னால் நாளை மறுமையில் நமக்கு நரகம் உறுதியாகிவிட்டது. ஒரு மண்ணையோ கல்லையோ ஒரு கபரையோ நாம் அல்லாஹ்வுக்கு நிகராக வைத்தால் அதுதான் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பு. இப்படி நம்பியவர்களாக நாம் இருப்போம் என்று சொன்னால் நாளை மறுமையில் நமக்கு சுவனம் கிடைக்காது என்பதை ஏகத்துவவாதிகளாக இருக்கக்கூடிய நம்மிலே பெரும் பெரும்பான்மையான மக்கள் அறிந்து வைத்திருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த பெரும்பாவத்தை பற்றி சொல்லிவிட்டு அடுத்ததாக சொல்கிறார்கள், இதை பற்றி நாம் பெரும்பான்மையானவர்கள் அறியாமல் தான் இருந்து கொண்டிருக்கின்றோம். எப்படி அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது பெரும் பாவம் என்று நாம் அறிந்து வைத்திருக்கின்றோமோ அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அடுத்ததாக சொல்கிறார்கள், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய அந்த பாவத்திற்கு அடுத்ததாக அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், பெற்றோர்களுக்கு நோய்வினை செய்வது பெரும் பாவம். இன்றைக்கு ஏகத்துவவாதிகள், ஏகத்துவத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய பரவலாக இருக்கக்கூடிய பெரும்பான்மையானவர்கள் பெற்றோர்களுக்கு நோய்வினை செய்வது பெரும்பாவம் என்று தெரிந்து கொள்ளாமலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். பெற்றோர்கள் தானே, அவர்களுக்கு நாம் ஏதேனும் ஒரு வார்த்தை பேசிவிட்டால் அது எப்படி பெரும்பாவம் ஆகிவிடும்? அவர்களை சற்று நாம் கவனிக்காமல் விட்டுவிட்டால் அது எப்படி பெரும்பாவம் ஆகிவிடும்? அவருடைய உள்ளங்களை சில நேரங்களில் நாம் காயப்படுத்தி விட்டால் எப்படி அது பெரும்பாவம் ஆகிவிடும்? அதெல்லாம் பெரும்பாவம் ஆகாது என்று நமக்கு நாமே ஒரு வரையறையை வைத்துக் கொண்டு இதெல்லாம் பெரும்பாவம் இல்லை என்று சொல்லி பெரும்பான்மையான முஸ்லிம்கள் இந்த பாவத்தை ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையை நாம பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு தோழர், நபி தோழர் வந்து கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் போர்க்களத்தில் கலந்து கொள்ள வேண்டும், அதற்கான அனுமதியை அல்லாஹ்வுடைய தூதரை நீங்கள் தர வேண்டும், அல்லாஹ்வின் பாதையிலே நான் போரிட வேண்டும், ஷஹீதாக வேண்டும் என்று ஆசைப்பட்டு கேட்கிறார். யோசிச்சு பாருங்கள், போர் என்பது ஒரு சாதாரண ஒரு செயலா? போருக்கு செல்லக்கூடியவர்கள் மறுபடியும் அவர்கள் உயிரோடு வருவார்களா என்று உறுதியாக சொல்ல முடியாது. அப்படி வந்தாலும் இரண்டு கைகள், இரண்டு கால்கள், உடல் உறுப்புகள் எப்படி அவர்கள் கடந்து சென்றார்களோ அதே போன்று வருவார்களா என்று உறுதியாக சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட அந்த போர்க்களத்தில் கலந்து கொள்வதற்காக அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அந்த நபி தோழர் வந்து அனுமதி கேட்கிறார், என்னையும் போர்க்களத்திலே கலந்து கொள்ளுங்கள், நான் போர்க்களத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன், அல்லாஹ்வுக்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன் அல்லாஹ்வுடைய தூதர் என்று கேட்கிறார். நபி அவர்கள் அந்த நபி தோழரிடத்திலே கேள்வி கேட்டார்கள், தோழரே, உங்களுடைய வீட்டில் வயதான முதியவர்கள் இருக்கிறார்களா, நீங்கள் பணிவிடை செய்யக்கூடிய முதியவர்கள் இருக்கிறார்களா என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கேட்டார்கள். நபி தோழர் சொல்கிறார், ஆம் யா ரசூலல்லாஹ், என்னுடைய பெற்றோர்கள் வயதானவர்கள், நான் அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய இருக்கிறார்கள் என்று சொன்னவுடனே நபி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் போரில் கலந்து கொள்ளக்கூடிய நன்மைகளை பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த போரில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் எந்த நேரத்தில் உங்களுக்கு நேரம் குறிப்பிட்ட கடமையான தொழுகை நிர்ணயித்தானோ அந்த தொழுகையை நீங்கள் கடைபிடித்து, அன்புக்குரிய சகோதரர்களே, இதை நாம் கவனிக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்ன அந்த கடமையை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், நேரம் குறிப்பிட்ட அந்த தொழுகையை, கடமையான தொழுகையை நீங்கள் தொழுது கொண்டு வயதாகி முதியவர்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் பணிவிடை செய்தால் அதுவே உங்களுக்கு நன்மை, அதுவே உங்களுக்கு நாளை மறுமையில் சுவனத்திற்கு அழைத்து செல்லும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் போர்க்களத்திற்கு வரக்கூடிய அந்த தோழருக்கு வேண்டாம், நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களை கவனிங்கள் என்று சொன்னார்கள். அப்ப நாம யோசித்து பார்க்கணும், பெற்றோர்கள் என்பது எவ்வளவு பெரிய ஒரு பொக்கிஷமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கியிருக்கின்றான். உலகத்தில் அல்லாஹ் யாருக்குமே இல்லை என்று சொல்லவில்லை, யாருக்கும் கொடுக்கவில்லை என்று சொல்லவில்லை, யாரும் சொல்லவே முடியாது. யாராச்சும் சொல்ல முடியுமா, நான் பெற்றோர்கள் இல்லாமல் இந்த உலகத்தில் பிறந்துட்டேன், எனக்கு பெற்றோர்களை இல்லை, உலகத்தில் பிறக்கும் பொழுது எனக்கு பெற்றோர்களை இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? கிடையவே கிடையாது. அல்லாஹ் இந்த பாக்கியத்தை, இந்த பொக்கிஷத்தை உலகத்தில் பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் வழங்கியிருக்கின்றான் பெற்றோர்கள் என்கின்ற பொக்கிஷத்தை.
ஒரு நபி தோழர் வந்து அல்லாஹ்வுடைய தூதரத்தில் கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரை, இந்த உலகத்தில் நான் நட்பு பாராட்டுவதற்கு சிறந்த மனிதர்கள் யார்? எப்படி உலகத்தில் நான் நட்பு பாராட்டுவதற்கு சிறந்த மனிதர்கள் யார்? நம்மிடத்தில் கேட்டால் நாம் என்ன சொல்வோம்? யார் நம்முடைய பார்வைக்கு நல்லவர்களாக சாலிஹானவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை நோக்கி சொல்வோம், நீ நட்பு பாராட்ட வேண்டும் என்று சொன்னால் இதோ இந்த பிள்ளையோடு நீ பாராட்டு, இவரோடு உன்னுடைய நட்பை வைத்துக்கொள் என்று நாம் அறிவுரை சொல்வோம். அல்லாஹ்வுடைய தூதரில் கேட்கப்படுகின்றது, அல்லாஹ்வுடைய தூதரை, இந்த உலகத்தில் நான் நட்பு பாராட்டுவதற்கு சிறந்த மனிதன் யார் என்று கேட்கும் பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், உம்முக்கா, உன்னுடைய தாய். தாய் என்று சொன்னவுடனே அந்த நபி தோழர் மறுபடியும் இதே கேள்வி கேட்கிறார், நான் நட்பு பாராட்டுவதற்கு இந்த உலகத்தில் யார் அல்லாஹ்வுடைய தூதரே என்று கேட்ட இரண்டாவது முறை கேட்கும் பொழுதும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இரண்டாவது முறையும் அதே பதில் சொன்னார், உம்முக்க, உன்னுடைய தாய். மூன்றாவது முறை கேட்கிறார், அதே கேள்வி, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் அதே பதில் சொல்கிறார்கள், உம்முக்க, உன்னுடைய தாய் தான். இப்படி தொடர்ச்சியாக உம்முக்க, உன்னுடைய தாய், உன்னுடைய தாய், உன்னுடைய தாய் என்று சொன்ன பிறகு அந்த நபி தோழர் இறுதியாக நான்காவது முறை கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரை, இந்த உலகத்தில் நான் நட்பு பாராட்டுவதற்கு சிறந்த மனிதன் யார் என்று கேட்கும் பொழுது நான்காவது முறை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், அபூவுக்க, உன்னுடைய தந்தை. யோசிச்சு பாருங்களேன், மூன்று முறை தாய் என்று சொல்லக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்காவது முறை வேறு எந்தாவது உறவு அல்லது அவர்களோடு இருக்கக்கூடிய மக்களை நோக்கி சொல்லியிருக்கலாம் அல்ல. நான்காவது முறையும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், உன்னுடைய தந்தை. தாய் தந்தையை விட இந்த உலகத்தில் நட்பு பாராட்டுவதற்கு வேற எந்த ஒரு சிறந்த உயிரும் கிடையாது, அவர்கள்தான் சிறந்தவர்கள் என்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். தொழுகை நிலைநாட்ட வேண்டும். குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் தொழுதுவிட்டு அடுத்ததாக அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய கடமையான செயல் என்னவென்று சொன்னால், உங்களுடைய தாய் தந்தையை நீங்கள் பணிவிடை செய்ய வேண்டும். அவர்களை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள், அவர்களை ஏசி பேசாதீர்கள். குர்ஆன் சொல்லுகின்றது, உங்களுடைய பெற்றோர்களிடத்தில் நீங்கள் சி என்கின்ற வார்த்தையும் பயன்படுத்தக்கூடாது என்று சொல்கின்றது. என்ன வார்த்தை? தகாத முறையில் நீங்கள் பேசக்கூடாது, அனுமதிக்கப்படாத தடுக்கப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் பேசக்கூடாது என்று சொல்லவில்லை. சர்வ சாதாரணமாக நாம் பேசும் பொழுது சாதாரணமாக சொல்லக்கூடிய வார்த்தை சி, அதை கூட நீ சொல்லிடாதப்பா, உஃப் என்று சொல்லிடாதே, அது கூட உனக்கு சொல்வதற்கான அனுமதி இல்லை. தாய் தந்தையை பார்த்து நீ இந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது.
அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தை பிறந்து அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தை கடைபிடிக்கக்கூடிய முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நம்மில இன்றைக்கு பெரும்பான்மையானவர்களை பார்க்கின்றோம். தாய் தந்தை என்று சொன்னால் அதை ஒரு அலட்சியமாக பார்ப்பது. தாய் தானே, தந்தை தானே, இவர்கள் என்ன பண்ண போறாங்க, இவர்களுக்கு வயதாகிவிட்டது, இதுக்கு பிறகு அவர்கள் எதுவுமே செய்யக்கூடியவர்களாக இல்லை, பயன் செய்யக்கூடியவர்கள் இல்லை, இவர்கள் ஒரு ஓரத்தில் அமர்ந்து கொண்டிருப்பார்கள். அந்த ஓரத்தில் அமர்ந்து கொண்டு இவருடைய கடைசி காலத்தை அவர்கள் நினைத்து பார்த்து கொண்டிருப்பார்கள். இதுதான் அவருடைய செயல் என்று இன்றைக்கு வாழக்கூடிய பெரும்பான்மையான இளைஞர்கள் நினைக்கக்கூடிய செயலை நம்ம பார்க்கிறோம். எப்படி தாய் தந்தைக்கு பணிவிடை செய்தால் அல்லாஹ் அதிலே நமக்கு சுவர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நன்மை தருவான். தாய் தந்தை இடத்திலே நாம் மென்மையாக பேசினால் அவர்கள் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொர்க்கத்தை தருவான். குர்ஆனுடைய வசனங்களையும் நபிகளார் சொல்லக்கூடிய பொன்மொழிகளிலும் நாம் பார்க்கின்றோம். அப்படி பார்க்கக்கூடிய இந்த சமூகத்தில் இன்றைக்கு பெற்றோர்களிடத்தில் பழகக்கூடிய பேசக்கூடிய பிள்ளைகளை நாம் பார்க்கின்றோம். எப்படியெல்லாம் இந்த மார்க்கம் பேசக்கூடாது, நடந்துவிடக்கூடாது என்று சொல்கின்றதோ அது போன்ற செயல்களைத்தான் இன்றைக்கு பெற்றோர்களிடத்திலே பெரும்பான்மையான பிள்ளைகள் செய்யக்கூடிய செயல்களை நம்ம பார்க்கிறோம். யோசிச்சு பாருங்களேன், இன்றைக்கு பெற்றோர்களை கவனிப்பதற்கு நேரம் இல்லை, பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வதற்கு நமக்கு நேரம் இல்லை. பெற்றோர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று ஒரு 5 நிமிடமோ 10 நிமிடமோ அல்லது அதிகப்படியாக 1 மணி நேரமோ காது கொடுத்து செவி சாய்ந்து அவர்கள் சொல்லக்கூடியதை கேட்பதற்கு நமக்கு நேரம் இல்லை. விரைந்து ஓடிக்கொண்டிருக்கின்றோம். பெற்றோர்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் புறக்கணித்து தேவையில்லாத வார்த்தை என்று அதை நிராகரித்து ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஏதாச்சும் ஒன்று பெற்றோர்கள் சொன்னா அதை நினைச்சு வருத்தப்படக்கூடிய நாம இன்றைக்கு இவங்களுக்கு வேற வேலையே இல்லை, வயசாயிடுச்சுன்னு சொன்னா ஏதாச்சும் ஒன்று பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய மனதை காயப்படுத்தக்கூடிய செயல்களைத்தான் இன்றைக்கு பெரும்பான்மையான பிள்ளைகள் செய்து கொண்டிருக்கிறோம். இல்லை என்று மறுக்க முடியுமா? சற்று யோசிச்சு பாருங்க. இங்க பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் அதிக அதிகமாக இருப்பீர்கள். நாம் பெற்றெடுத்த பிள்ளை சிறிது மாதங்களுக்கு பிறகு அது பேச ஆரம்பிக்கும். அப்படித்தானே? குழந்தைகள் பிறந்தால் ஒவ்வொரு செயல்கள் அது தானாகவே செய்ய ஆரம்பிக்கும், நிற்க ஆரம்பிக்கும், நடக்க ஆரம்பிக்கும், பேச ஆரம்பிக்கும். இப்படி ஒவ்வொரு செயல்கள் செய்யும் பொழுது அதை பார்த்து பார்த்து ரசிக்கக்கூடியவர்களாக நம்ம இருப்போம். அப்படி ரசிக்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய குழந்தை திடீரென்று ஒரு வார்த்தை பேசுகிறோம். முதல் வார்த்தை அந்த குழந்தை, சில குழந்தைகள் அம்மா என்று சொல்லும், சில குழந்தைகள் அல்லா என்று சொல்லும், சில குழந்தை அப்பா என்று சொல்லும். இப்படி ஒவ்வொரு குழந்தை முதல் வார்த்தை ஏதேனும் பேசிவிட்டால் பெற்றோர்கள் நாம் அதை கேட்டவுடன் எந்த அளவிற்கு மகிழ்ச்சி பெறுவோம்?
குழந்தை சொல்லிச்சுன்னா போதும், ஏதாச்சும் ஒரு வார்த்தை அம்மாவோ அப்பாவோ அல்லாவோ ஏதோ ஒன்று சொல்லிச்சுன்னு வைங்க, அந்த குழந்தை இடத்துல திரும்ப திரும்ப கேட்போம். என்ன சொன்னேன் மறுபடியும் சொல்ல, என்ன சொன்னேன் மறுபடியும் சொல்ல. ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணுவோம், வீடியோ கால் போட்டு உறவினர்களுக்கு காட்டுவோம், அண்டை வீட்டார் பக்கத்து வீட்டில் மக்கள் இருந்தால் அவர்களை அழைத்து சொல்வோம், என் பிள்ளை பேசுகிற பாருங்களேன், என் பிள்ளை பேசிட்டா, அம்மான்னு சொல்லிட்டா, அப்பான்னு சொல்லிட்டா, அல்லான்னு சொல்லிட்டா, இதை கேளுங்களேன், திரும்ப சொல்லு திரும்ப சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை திரும்ப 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 அந்த வார்த்தை சொல்லும் பொழுது அதை கேட்டு கேட்டு ரசிக்கக்கூடிய பெற்றோர்களாக இருப்போம். இப்படி ரசித்து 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 நம்முடைய பெற்றோர்கள் நம்மை இப்படிதான் ரசித்து வளர்த்திருப்பார்கள். ரசித்து வளர்த்து ஒரு கட்டத்தில் நமக்கு இந்த உலகத்தில் ஆளாக்கி நிற்க வைக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் முதியோர்களாக மாறி எப்படி இந்த குழந்தைகள் பருவத்திலே இருக்கிறார்களோ அந்த பருவத்திற்கு அவர்கள் சென்று விடுவார்கள். குழந்தைகள் பேசும் பொழுது, நாம் பேசும் பொழுது அந்த வார்த்தை திரும்ப சொல்லுங்கள் திரும்ப சொல்லுங்கள் என்று ரசித்த அந்த பெற்றோர்கள் முதியவர்களாக மாறி அந்த குழந்தை பருவத்திற்கு மாறிய பொழுது அந்த குழந்தையை போலவே நம்முடைய பெற்றோர்கள் நம்முடைய பெயரையோ அல்லது சொன்ன வார்த்தையோ திரும்ப திரும்ப நம்மை நோக்கி சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அப்துல்லான்னு ஒரு மகன் இருப்பான், ஃபாத்திமான்னு ஒரு மகள் இருப்பா. அடிக்கடி சொல்லுவாங்க, அப்துல்லா இங்க வாப்பா, ஃபாத்திமா இங்க வாப்பா அப்படின்னு சொன்னா இவருக்கு எரிச்சல் உண்டாக்கும். என்ன சொல்லுவோம்? சும்மா இருக்க மாட்டியா, எனக்கு என்ன வேலை வெட்டி இல்லைன்னு நினைச்சியா, எப்ப பார்த்தாலும் கூப்பிட்டுட்டே இருக்க அந்த கிழவி, எப்ப பார்த்தாலும் கூப்பிட்டுட்டே இருக்க அந்த கிழவன், தொல்லை தாங்க முடியலப்பா, போய் ரோட்ல விட்டுடலாம், ஏதாச்சும் ஒரு முதியோர் இல்லம் இருந்தா சொல்லுங்களேன், அங்கே போய் சேர்த்துடலாம். யாரு நாம பேசும்போது எந்த வார்த்தையை நாம் சொல்லும் போது அதை கேட்டு கேட்டு ரசித்தார்களோ, அந்த ரசனையோடு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து நமக்காக வாழ்ந்தார்களோ, அப்படிப்பட்ட பெற்றோர்கள் அந்த குழந்தை பருவத்திற்கு மாறிய பிறகு நம்முடைய பெயரை ஒரு முறை, இரண்டு முறை, மூன்று முறை சொல்லிவிட்டால் அந்த பெயரை கேட்கும் பொழுது நமக்கு எரிச்சல் உண்டாகிறது. சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? வயதாகிவிட்டது, என்னன்னு புரியலை, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு வார்த்தைகள். அல்லாஹ் சீ என்று சொல்லாதன்றான். ஆனால் இங்க என்ன வார்த்தை? வயசாயிடுச்சு, கிழவன் கிழவி, முதியோரத்தில் தள்ளி விடணும், ரோட்ல தள்ளி விடணும், யாராச்சும் ஒருத்தர் கூப்பிட்டுட்டு போக மாட்டாங்களா, இழுத்துக்கிட்டு இருக்கா, அப்படி இப்படியான வார்த்தைகள். யோசிச்சு பாருங்களேன். இப்படிப்பட்ட சேவைகள் செய்துதான் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் நாம் சொர்க்கத்தை பெறப் போகின்றோமா? இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். சிறு பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நேரத்தில் அவருடைய வாழ்க்கையே நமக்காக அர்ப்பணித்து ஒவ்வொரு நாளும் நம்முடைய சேவைகளை செய்திருப்பார்கள். இல்லை என்று சொல்ல முடியுமா?
சிறு பிள்ளைகளாக இருக்கக்கூடிய அந்த குழந்தைகள் செய்யக்கூடிய செயல் என்ன? நடக்கும் பொழுதே யூரின் போயிடுவாங்க, அப்படியே உட்கார்ந்து இருக்கும்போது டாய்லெட் போயிடுவாங்க. அதையெல்லாம் முகம் சுளிக்காமல், அது ஒரு பாரம் என்று நினைக்காமல், தாயும் தந்தையும் பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் அதை சுத்தம் செய்வார்கள். அதை ஒரு அலட்சியமாக பார்க்க மாட்டார்கள், அது ஒரு பாரமாக பார்க்க மாட்டார்கள். அன்புக்குரியவர்களே, அதே பெற்றோர்கள் நம்முடைய அசுத்தத்தை சுத்தம் செய்து நம்மை இந்த உலகத்தில் வளர்த்து ஆளாக்கிய பெற்றோர்கள் ஒரு வயதை தாண்டிய பிறகு அவர்கள் அந்த பருவத்திற்கு சென்று விட்டார்கள், அவர்கள் ஒரு நோய்வாய்ப்பட்டு விட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் கழிக்கக்கூடிய அந்த மலஜலங்களை எல்லாம் நாம் பார்ப்பதற்கு, அதற்கு நெருங்குவதற்கும் நாம் தயாராக இல்லை. அப்படித்தானே? என்னென்ன பேச்சுன்றீங்க இன்னைக்கு? பெற்றோர்களை வைத்துக் கொண்டு நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்கள் அந்த படுக்கையிலே அவர்கள் அந்த மலஜலங்களை கழித்து விட்டால், ஐயைய இதெல்லாம் தொட முடியாதுங்க. யார் சொல்றா? இதெல்லாம் இன்ஃபெக்ஷன், கையில பட்டா நோய் வந்துடும். எப்ப நோய் வந்துரும்ன்றிய, நீ பிள்ளையா இருக்கும்போது 1000 தடவை இந்த மாதிரி பண்ணிய, அம்மாவோ அப்பாவோ அதை தொட்டா நோய் வந்துடும், இன்ஃபெக்ஷன் நினைச்சுதான் நீ வளர்ந்துருப்பியா? யோசிச்சிருப்போமா நாம? இதே போன்று என்னுடைய தாயோ தந்தையோ என்னை பார்த்து இப்படி சொல்லி இருந்தால் இந்த உலகத்தில் எனக்கு இந்த வாழ்க்கை கிடைத்திருக்குமா? ஆரோக்கியமாக வாழ்கின்றோமே, இந்த வாழ்க்கை யார் கொடுத்தது? அல்லாஹ் இந்த உலகத்தில் அவர்கள் மூலமாக தான் இந்த வாழ்க்கை நமக்கு வழங்கியிருக்கின்றான். அவர்களுடைய பணிவுடைதான் நமக்கு இந்த உலகத்தில் ஒரு ஆளாக்கி வைத்திருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த முதியோர்களை, நம்முடைய பெற்றோர்களை நாம் எவ்வாறு இந்த உலகத்தில் கண்காணித்துக் கொள்ள வேண்டும், பணிவிடை செய்ய வேண்டும் என்று இந்த மார்க்கம் சொல்கின்றது. ஆனால் மார்க்கம் சொல்லக்கூடிய அத்துணை உபதேசங்களையும் ஒரு ஓரமாக வைத்துவிட்டு உலகத்தை பார்த்துவிட்டு உலகத்துடைய ஆசை, உலகத்துடைய செல்வம் தான் நமக்கு பொக்கிஷம் என்று நினைத்து கொண்டு பெற்றோர்களை, நம்மை விட முதியோர்களாக இருக்கக்கூடியவர்களை அவர்களை புறக்கணித்து காயப்படுத்தக்கூடிய செயல்கள் தான் இன்றைக்கு லா இலாஹ இல்லல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட பெரும்பான்மையான முஸ்லிம்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். சற்று யோசிச்சு பாருங்கள் சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த நபி தோழரிடத்திலே 3 முறை உன்னுடைய தாய் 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 என்று சொன்னார்களே, வெறுமனே சும்மா நாவளவில் சொல்லக்கூடிய வார்த்தை அல்ல. ஒரு வீதியிலே நாம் சென்று கொண்டிருக்கிறோம், ஒரு மோட்டார் பைக்லேயோ கார்லேயோ போறோம்னு வைங்க, ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நாம கீழே விழுந்துட்டோம். கீழே விழுந்த உடனே நம்ம ஏந்திரிச்சு நிற்கும் பொழுது என்ன பார்ப்போம்? நம்ம தலையை தொட்டு பார்ப்போம், இங்கே அதை அடிபட்டுச்சா? ஏன் தலையில் அடிபட்டா உயிர் போயிடும். தொட்டு பார்ப்போமா இல்லையா? உயிர் மேலே அவ்வளோ பயம். ஏதாச்சும் காயம் அடிக்கடி பட்டுச்சா, ரத்தம் வரலையே, உள்ள அடிபட்டிருக்குமா, ஸ்கேன் எடுக்கலாமா அப்படின்னு யோசிப்போம். இதே வீதியில நடந்து போகக்கூடிய நேரத்தில் பாருங்க, ஒரு கர்ப்பிணி பெண் கீழே விழுந்துட்டா, வயிற்றுல குழந்தையை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தாய் கீழே விழுந்துட்டான்னு சொன்ன அந்த தாய் ஏந்திரிச்சு நின்ன உடனே தலையை தொட்டு பார்க்காது.
நல்லா கவனிச்சு பாருங்க. தலையை தொட்டு பார்க்காது, தன்னுடைய உடலை தொட்டு பார்க்காது, வயித்தை தொட்டு பார்க்கும். என்ன காரணம்? என் பிள்ளை இருக்கா உள்ள, என் பிள்ளைக்கு எதுவுமே ஆகக்கூடாது, நான் பிள்ளையை சுமந்துகிட்டு இருக்கேன், கருவறையில் இருக்கக்கூடிய என்னுடைய பிள்ளைக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது என்கின்ற பயம். எந்த அளவிற்கு நம்முடைய தலையை நாம் தொட்டு பார்த்து என்னுடைய உயிர் போயிடுமோ, ஏதாச்சும் ஆயிடுமோன்னு சொல்லி பயப்படுறோமோ, அதை விட பன்மடங்கு பன்மடங்கு நம்மை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தாய் நம்மை பற்றி ஒவ்வொரு நாளும் யோசிக்கும். இரவு நேரத்தில் நம்முடைய பெற்றோர்கள் ஏதாச்சும் ஒன்று நமக்கு வேலையை கொடுத்துட்டா அல்லது நம்மை அழைத்து விட்டால் அதை நாம் எப்படி பார்க்குறோம்? பெரிய தொல்லையாக இருக்குப்பா, நைட்டு தூங்க முடியலை, காலையில் ஆஃபீஸுக்கு போகணும், வேலை இருக்குது, கடையை திறக்கணும், நைட்டு இவங்களை பார்த்துக்கிட்டு முழிச்சிட்டு இருந்தா காலையில் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிப்போம். அதே ஒர்க், அதே கடை, அதே வியாபாரம் எல்லாமே எங்களுடைய தகப்பனாருக்கும் இருந்தது, நம்முடைய தாய்க்கும் இருந்தது. அந்த நேரத்தில் நாம் இரவு நேரத்தில் குழந்தையாக இருக்கக்கூடிய நேரத்தில் இரவு முழுவதும் அழுது கொண்டு காது வலி, வயிற்று வலி, அந்த வலி, இந்த வலிக்காக குழந்தை பேச முடியாமல் அழுது கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் முழு இரவும் தூங்காமல் முழித்து கொண்டு நம்மை ஒவ்வொரு நாளும் கண்காணித்து நம்முடைய சேவைகள் செய்தது நம்முடைய பெற்றோர்கள் இல்லையா? அப்படிப்பட்ட பெற்றோர்களை நாம் என்ன செய்கிறோம்? இன்றைக்கு முதியோர் இல்லத்தில் போய் விட்டுறோம். என்ன காரணம்? இல்லங்கள் இருக்கின்றது எதற்காக தெரியுமா? இல்லங்கள் உருவாக்கப்பட்டது எதற்காக என்று சொன்னால், முதியோர்களுக்கு அவர்களுக்கு ஆதரவே இல்லையோ, பிள்ளைகள் இல்லாமல், உறவினர்கள் இல்லாமல் ஆதரவற்றவர்களாக இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்பதற்காக ஆரம்பித்த அந்த இல்லங்களிலே இன்றைக்கு வந்து சேரக்கூடிய அந்த வயதானவர்கள், முதியவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வரலாறு. ஒருத்தர் சொல்லுவாங்க, எனக்கு 4 குழந்தைங்க ஜி இருக்காங்களா, மௌத்தா போயிட்டாங்களான்னு கேட்போம் நம்ம. ஹயாத்தா இருக்காங்க, 4 பேருக்கும் கல்யாணம் பண்ணிட்டேன். எங்கே இருக்காங்க? ஒருத்தன் வல்சரவாக்கம்ல இருக்கான், ஒருத்தன் கிண்டியில் இருக்கான், நல்லா இப்படி நல்லா இருக்காங்க. நீங்கள் ஏன் இங்கே வந்தீங்க? 4 பிள்ளையும் பார்த்துக்க மாட்டேன்றான். என்ன செய்யறது, வயசாயிடுச்சு. ஒருத்தர் சொல்வார், எனக்கு 5 ஆண் பிள்ளைகள், பார்க்க மாட்டேன்றான். கிளம்ப பார்த்தீங்களா? 5 பிள்ளைகள், 6 பிள்ளைகள், 8 பிள்ளைகள் என்று சொல்லக்கூடியவர்கள் உலகத்திலே பிள்ளைகள் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் முதியோர் இல்லத்திற்கு காரணம் என்னன்னு கேட்டா பார்க்க முடியல. யார் கொண்டு வந்து சேர்க்கிறா? பிள்ளை தான் வந்து சேர்ப்பான். ஒவ்வொரு நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய முதியோர்களை பார்த்து நம்ம சந்திச்சு கேட்போம், நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, ஏதாச்சும் தேவையா, தேவை ஏதாச்சும் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு முதியவர்களும் சொல்வார்கள், இந்த JAMAAT நடத்தக்கூடிய இல்லத்துல நாம எதிர்பார்க்காத அளவிற்கு தரமான உணவு கிடைக்குது. நாம் எதிர்பார்க்காத அளவிற்கு தொழுவதற்கான ஏற்பாடுகள் இங்கு இருக்கு. நாம் எதிர்பார்க்காத முறையில் அத்துணையும் நமக்கு கிடைக்கின்றது என்று சொல்லிவிட்டு ஒரு விதமா சோகமா உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. எல்லார்கிட்டையும் கேட்போம், ஏன் சோகமா இருக்கீங்க? அவ்வளவு சீக்கிரம் சொல்ல மாட்டாங்க. பெற்றோர்களை தான். பிள்ளைகளை பற்றி குறை சொல்வதற்கு பெற்றோர்களுக்கு மனம் வராது. என்னதான் பிள்ளைகள் அவர்களை காயப்படுத்தினாலும் அவ்வளவு சீக்கிரம் குறை சொல்ல மாட்டாங்க. யாராச்சும் ஒருத்தர் சொல்லுவாங்க, ஆமாங்க மனசுக்கு பாரமா இருக்கு. என்னங்க பாரம் சொல்லுங்க, நாங்கள் செஞ்சு தரோம் அப்படின்னா, இல்லை பாய், என் பிள்ளையை பார்த்து 10 வருஷம் ஆயிடுச்சு. 10 வருஷத்துக்கு முன்னாடி என் பிள்ளை, என் மகன் வந்து இங்கே சேர்த்து விட்டான், இப்போ வரைக்கும் வரலை. நான் எப்படி இருக்கேன் ஏது இருக்கேன் அவனுக்கு தெரியலை, அவன் எப்படி இருக்கான்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில முதியவர்கள் சொல்லுவாங்க, அல்லாஹ் எனக்கு மௌத்து கொடுத்துட்டா ஜனாசாவையாவது பார்க்க வருவா இல்லை என் பிள்ளை. இப்படிப்பட்ட நிலை. இந்த மார்க்கத்தை நாம் பேணுகின்றோம், அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், தான தர்மங்களை செய்து கொண்டிருக்கிறோம், அல்லாஹ் சொல்லக்கூடிய அடிப்படையில் நபி வழியில் எங்களுடைய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லக்கூடிய இன்றைக்கு ஏகத்துவவாதிகளிலே பெரும்பான்மையானவர்கள் பெற்றோர்கள் விஷயத்திலே கவனம் குறைவாக அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த உபதேசங்களை மறந்துவிட்டு நபிகளார் சொன்ன எச்சரிக்கையை மறந்துவிட்டு இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் இந்த உலகத்தில் நமக்கு ஒரு பொக்கிஷத்தை கொடுத்திருக்கின்றான் என்று சொன்னால் அது நம்முடைய பெற்றோர்கள் தான். அவர்களை நாம் கவனிக்க வேண்டும், அவர்களுடைய தேவைகளை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும். அவர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்களோ அந்த எதிர்பார்ப்பை நாம் அறிந்து கொண்டு அவர்களுக்கு நாம் அதை பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக, அவர்களுக்கு நாம் சேவை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதைத்தான் இஸ்லாம் நமக்கு அழுத்தம் திருத்தமாக நமக்கு பாடமாக வழங்கி இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் இதைத்தான் சொன்னார்கள். இப்படிப்பட்ட ஒரு செயல்கள் நாம் செய்து இந்த உலகத்தில் நம்முடைய பெற்றோர்களோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து அவர்கள் மூலமாக பெறக்கூடிய நன்மைகளை நாம் பெற்று நாளை மறுமையில் சுவனத்திற்கு செல்லக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி வைப்பானாக என்று கூறி உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.